வணக்கம் மாணவர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா வேதி கழுவுதல். நம்ம ஆல்ரெடி தாதுக்களை அடர்ப்பிக்கும் முறையில் வந்து ரெண்டு முறை பார்த்துட்டோம். இப்போ அடுத்து பார்க்க போகிறது மூணாவது முறை வேதி கழுவுதல். இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்குது. வேதி கழுவுதலே பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்குது. முதல்ல இன்றைக்கி வந்து வேதி கழுவுதல்னா என்ன, என்னோட அடிப்படை தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். அப்புறம் என்னுடைய வகைகளையும் பார்த்துருவோம். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, தாது தகுந்த கரைப்பானில் கரையும் மற்றும் வேதி வினை புரியும் தன்மை அடிப்படையில் இம்முறை உள்ளது. அப்போ வேதி கழுவுதல் வந்து எந்த ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுக்கக்கூடிய தாது இருக்கு இல்லைங்களா, அதாவது பூமியில் எடுக்கக்கூடிய அந்த தாதுவினுடைய எந்த கரைப்பானில் கரையும். இப்போ கரைப்பான்ங்கிறது முதல்ல என்ன, ஒரு கரைபொருளை கரைக்கக்கூடிய ஒரு லிக்விடை தான் மேக்ஸிமம் சொல்லுவோம், நம்ம வந்து கரைப்பான்னு சொல்லுவோம் ஆக்சுவலாக. சரிங்களா? இப்போ தண்ணி இருக்கு இல்லையா, அதுவும் ஒரு கரைப்பான் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா பென்சின், அப்புறம் கார்பன் டெட்ராகுளோரைடு, ஈத்தர் அப்படின்னு மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போவோம். சரிங்களா? இந்த மாதிரியான நிறைய கரைப்பான்கள்லாம் இருக்குது. அப்போது தாது வந்து எந்த கரைப்பானில் நல்லா கரையும் நம்ம கரைச்சி பார்க்கணும். சரிங்களா? ஸோ இப்போ எந்த கரைப்பானில் நல்லா கரையுமோ அதை நம்ம சொல்லுவோம் தகுந்த கரைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? அப்போ தாது தகுந்த கரைப்பானில் கரையும் தன்மை மற்றும் அந்த கரைப்பானோட என்ன செய்யணும், வேதி வினை புரியும் தன்மை, அந்த ரெண்டு அடிப்படையில் என்ன செய்றாங்க, இந்த முறையை வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, சரி சார், இந்த முறையில வந்து என்ன பண்ண பண்ண வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய தாது நம்ம பூமியில் எடுக்கிறோம் இல்லையா, அந்த தாதுக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா சில கனிம கழிவுகளும் கலந்துருக்கும், நமக்கு ஆல்ரெடி தெரியும். அந்த கழிவுகளை நீக்கிட்டு நம்மளுடைய தாதுவினுடைய பர்சன்டேஜ், அதாவது சதவீதத்தை நம்ம என்ன செய்ய போறோம், அதிகப்படுத்த போறோம். அதான் அடர்ப்பித்தல் முறையே. அப்போ இங்கே எப்படி சார் அதனுடைய சதவீதத்தை வந்து நீங்கள் அதிகப்படுத்த போறீங்க, எப்படி கனிம கழிவுகளை நீக்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும்னா நம்ம எடுக்கிற தாதுவை வந்து தூள் செஞ்சிடணும். சரிங்களா? இந்த முறையில் மட்டும் இல்லை, எல்லா முறையிலுமே முதல் ஸ்டெப் என்னது, எடுக்கக்கூடிய தாதுக்களை வந்து நல்லா பவுடர் பண்ணிக்கணும், அதாவது தூள் செய்யப்பட்ட தாதுவாக மாற்றணும், அவ்வளவுதான். அப்போ தாது நல்லா தூள் செஞ்சுட்டு என்ன செய்ய போறோம்னா, இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு கொள்கலன் இருக்கும். அந்த கொள்கலனில் என்ன செய்ய போறீங்கன்னா நமக்கு த தேவையான தகுந்த கரைப்பானை எடுத்துக்க போறேன் போறீங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, நான் அந்த ப்ளூ கலரில் போட்டிருக்கேன் இல்லையா, அதெல்லாம் என்னதுன்னா கரைப்பான். இந்த டாட் டாட்டா போட்டிருக்கேன் இல்லையா, அதெல்லாம் வந்து கரைப்பான்கள். சரிங்களா? ஓகே, அதில் என்ன செய்யறேன், நம்மளுடைய தாது என்ன செய்யறேன், நான் நல்லா தூள் செஞ்சு உள்ளே போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டேன். ஓகேங்களா? இப்போ கலக்கின உடனே நம்மளுடைய தாது என்ன செஞ்சிடும்னா, இந்த கரைப்பான் இருக்கு இல்லையா, கரைப்பான்ல நல்லா கரைஞ்சி கரைசலாக மாறிடும். நல்லா கவனிச்சுக்கணும். நம்ம தாது வந்து ஒரு கரைபொருள் மாதிரி நீங்கள் வந்து அசியூம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நினச்சிக்கோங்க. அப்போ அந்த கரைபொருள் என்ன செய்யும், கரைப்பானில் கரைஞ்சா கரைசலாக மாறிடும் இல்லையா. அப்போ அந்த தாதுவில் உள்ள அந்த உலோகங்கள்லாம் என்ன செய்யும்னா, நம்ம எடுத்துக்கிட்ட கரைப்பானில் வினை புரிஞ்சு அது என்ன செய்யும், நம்மளுடைய கரைப்பான்ல கரைப்பானோட சேர்ந்து கரைபொருளாக மாறிடுது. ஓகேங்களா? அந்த கரைசலாக மாறிடுச்சு. ரைட்டு. அப்போ நம்ம தாது இப்போ எங்கே இருக்குது, கரைசலில் மட்டும்தான் இருக்குது. அப்போ அந்த கீழே க்ரீன் கலரில் போட்டிருக்கேன் இல்லையா, பச்சை கலரில் போட்டிருக்கேன்ல, அது என்னதுன்னா கனிம கழிவுகள். அப்போ நம்ம உள்ளே போட்ட தாதுக்கள்ல தாது மட்டும்தான் என்ன செய்யும், கரைப்பானில் வினை புரிஞ்சு கரைஞ்சி அது கரைசலாக மாறிடுது. ரைட்டா? ஆனால் அதில் உள்ள தா இம்பியூரிட்டிஸ் இருக்கு இல்லையா, மாசுக்கள், நமக்கு தேவையில்லாத கனிம கழிவுகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் என்ன ஆகும்னா அது என்ன செய்யாது, கரைப்பானில் கரையாது. அப்போ என்ன ஆகும், அப்படியே அடியில் செட்டில் ஆயிருது. இவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகே, இப்போ நான் இதை தான் அப்படிங்க கொடுத்துருக்கேன் பாருங்க. தூள் செய்யப்பட்ட தாதுவை நம்ம என்ன செய்ய போகிறோம், தகுந்த கரைப்பானில் எடுத்து கரைக்க போகிறோம். அப்போ என்ன ஆகுது, தாதுவில் உள்ள உலோகம் அதன் கரையும் உப்பாக அல்லது அணைவு சேர்மம் மாற்றப்படுகிறது. இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், தாது வந்து கரைப்பான்லேயே போயிருது, கரைஞ்சி கரைசலாக மாறிடுன்னு சொன்னோம் இல்லையா. அப்போது அந்த கரைசல்ல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தாதுவில் உள்ள உலோகம் வந்து என்ன ஆகுது, கரையுதுன்னு சொல்லிட்டோம். கரைஞ்சி என்னவா மாறுது, அந்த தாதுவாகவே இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அப்போ அது என்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையான உப்பாகவோ, நல்லா கவனிச்சுக்கணும், அந்த உலோகத்தினுடைய உப்பாகவோ அல்லது அந்த உலோகம் உள்ள அணைவு சேர்மமாக என்ன செய்யும், இந்த கரைசல்ல அது இருக்குன்றாங்க. ஓகேங்களா? சரி சரி, இது எப்படி நம்ம தனியாக பிரிச்செடுக்கிறது, நமக்கு ஆல்ரெடி தெரியும். இது ஃபுல்லாக அடியில் கட்டி தங்கிருச்சு, மேலே வந்து கரைசல்ல நமக்கு தேவையானது இருக்குது. அப்போ இந்த அடியில் உள்ளது தேவையில்லை. அப்போ நம்ம என்ன செய்வோம், வீட்டில் நம்ம டீ போடுவோம் இல்லையா, அப்போ நம்ம என்ன செய்வாங்க, டீ தூளை போட்டு நல்லா கொதிக்க வச்ச பிறகு என்ன ஆகும், நமக்கு இந்த டிகாஷன் கிடைச்சிரும். ஆனால் அந்த டீ தூள் என்ன செய்வாங்க, ஃபில்டர் பண்ணுவோம் பார்த்துருக்கீங்களா, வடிகட்டுவோம் இல்லையா. அது மாதிரி என்ன செய்ய போகிறாங்க, இப்போ வந்து வடிகட்டி அப்போ அடியில் அந்த அடியில் உள்ள அந்த கசடு ஃபுல்லாக என்ன ஆகும், நம்ம தேவையில்லாத கழிவுகள் ஃபுல்லாக என்ன ஆகும், அந்த க வடிகட்டியினுடைய மேல்பரப்புலேயே போயிடும். அதை தாண்டி கீழே வரக்கூடிய அந்த கரைசல்ல, அதாவது அந்த தண்ணி மாதிரி இருக்கிற பகுதியில் தான் நமக்கு என்ன கிடைக்கும்னா, நம்மளுடைய தாது வந்து அதனுடைய உப்பாவோ அணைவு சருமமோ இருக்குது. அதை நம்ம என்ன செய்வோம், கொண்டு போய் அடுத்த ப்ராசஸ்க்கு கொண்டு போயிடுவோம். சரிங்களா? அதாவது உலோகத்தை பிரித்திருக்கக்கூடிய அடுத்த வகையான செயல்முறைக்கு அதை அப்படியே கொண்டு போய்க்கிடுவோம். ரைட்டா? சரி, அதாங்க போட்டிருக்கேன் பாருங்க, கரைப்பானில் கரையாத கனிம கழிவுகள் அடியில் தங்குகின்றன. அதுதான் இங்கே போட்டிருக்கேன். இவ்வளோதான் விஷயம். இதை எப்படி சார் நாங்கள் வந்து வேர்டிங்ஸாக எழுதுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க கேட்பாங்க, வேதி கழுவுதல் செயல்முறையை விளக்குக அப்படின்னு என்ன செய்யணும், நீங்கள் நீங்களும் எழுதணும். என்ன எழுதணும்னா, இது மட்டும் ஞாபகம் வச்சாலே போதும். தூள் செய்யப்பட்ட தாதுவானது தகுந்த கரைப்பானில் கரைக்கப்பட்டு அதில் உள்ள தாதுவில் உள்ள உலோகமானது அதன் கரையும் உப்பாகவோ அல்லது அணைவு சேர்மமாகவோ மாற்றப்படுகிறது. மேலும் கரைப்பானில் கரையாத கனிம கழிவுகள் அடியில் தங்குகின்றன. இவ்வளவுதான். பார்க்க கீ பாயிண்ட்ஸ் மாதிரி இருக்கும். இதை நம்ம என்ன செய்யணும், நீங்களே என்ன செய்யணும், சேர்த்து சேர்த்து என்ன செய்யலாம்னா ஒரு பேராகிராஃப் மாதிரி கூட மாற்றி என்ன செய்யலாம், எழுதலாம். பாயிண்ட் பாயிண்டாகவும் எழுதலாம். ஓகேங்களா? சரி, இப்போ இதனுடைய வகைகள் பார்த்தீங்கன்னா.